அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome to Velai T N channel. கடந்த மாதம் நடைபெற்று முடிந்த எஸ்ஆர்பிக்கான தேர்ச்சி விவரப்பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது professionally selected for physical certificate verification and இன்டர்வியூக்காக இவங்கள எல்லாரையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினோரு போஸ்டிங்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன் is to டூன்ற ரேஷியோவில் ரிசல்ட், அதாவது இன்டர்வியூக்காக கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கான லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதற்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இதிலே சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் குறிப்பிட்டிருக்க ரெஜிஸ்டர் நம்பரில் செலக்ட் ஆன மெம்பர்ஸ் அனைவரும் வந்து வரக்கூடிய பதினைந்து பதினொன்று, ஓகேங்களா, அடுத்த வாரம் பதினைந்தாம் தேதி நீங்கள் எல்லாருமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக சென்னைக்கு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க எல்லா டேட்டாஸும், உங்களுக்கு உங்களோட அனைத்து டேட்டாவுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பதினைந்தாம் தேதி சிஐடி கேம்பஸ் தரமணி சென்னைக்கு நீங்கள் எல்லாருமே போகிற மாதிரி இருக்கும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் certificate verifications அங்கே தான் நடைபெறும். அங்கே போனீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை இன்டர்வியூக்கு ஷெட்யூல் பண்ணி உங்களுக்கு அடுத்ததுக்கான வேலைக்கான அடுத்த வேலைக்கான இதுவை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இதில் பாருங்கள், இதில் ப்ரொஃபஷ்னல் இதில் செலக்ட் ஆகிருக்க பர்சன்ஸ் மட்டும்தான் வந்து வெரிஃபிகேஷன்ஸுக்கு அலோவும் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இந்த நம்மளோட ரிசல்ட் பாருங்கள், இங்கே இதில் இருக்க கேண்டிடேட்ஸ் மட்டும்தான், இந்த நம்பரில் இருக்க கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க, மற்றவங்க யாரும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பதினைந்தாம் தேதி நீங்கள் கண்டிப்பாக போயிடணும். மிஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், வேறு எதுக்கும் வழி கிடையாது. இதிலே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். The candidate should attend physical certificate verification and interview with all original certificates in support that claim made by their up online applications. பார்த்தீங்களா, ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்கீங்களோ அதுக்கான அனைத்து ஒரிஜினல் சான்றிதழையும் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் ஒரு பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள்ஸாக இருந்தால் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். மற்றபடி மற்ற எல்லாம் சாதாரணமான கல்வி தகுதி தான் இருக்கிறவங்க எல்லாமே மற்ற ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.